வணக்கம் நேயர்களே, நம்மளோட சேனலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா திருநீலநக்க நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பொன்னி நாட்டு சாத்தமங்கையில் அந்தணர் மரபில் திருநீலநக்கர் அப்படின்ற ஒரு பெரியார் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் பெரிய சிவபக்தர், சிவனடியார் திருவடி தொழும் பேரன்பர். அவர் தினமும் சிவபூஜை செய்வார். சிவனடியாருக்கு திருவமுது செய்வித்தல் போன்ற அருள் பணிகளை செஞ்சுட்டு வந்தார். அன்னைக்கு திருவாதிரை நாள். திருநீலநக்கர் சிவபூஜைகளை முடிச்சுக்கிட்டு மனைவியாரோடு வழிபாட்டுக்குரிய பொருள்களை எடுத்துக்கிட்டு அயவந்தி அப்படின்ற அந்த ஊர் கோயிலுக்கு போனாரு. ஈசன் திருவடிகளை வணங்கி பூஜை செஞ்சு முடிச்சாரு. இருந்தாலும் அவர் மனசு நிறையல. அதனால கோயில் உட்பிரகாரத்தை வலம் வந்தாரு. மீண்டும் இறைவன் முன்னாடி வந்து நின்னாரு. பெருமான தெளிவுற நோக்கினாரு. மெய் மறந்து திருவைந்தெழுத்தை ஓதிக்கிட்டே இருந்தாரு. அப்ப சுதை சிலந்தி ஒண்ணு சிவலிங்கத்தின் மேல விழுந்துச்சு. அதை பார்த்த திருநீலநக்க நாயரோட மனைவி குழந்தையின் மேல் விழுந்த பூச்சியை ஊதி அதன் தாய் அகற்றுவது போல அந்த அம்மையார் அச்சத்தோட விரைவா மிக்க அன்போடு ஊதி அந்த சுதை சிலந்திய லிங்கத்தின் மேலிருந்து அகற்றினாங்க. அப்ப அவங்க வாயில இருந்த உமிழ்நீர் சிவலிங்கத்தின் மேல பட்டுச்சு. அப்படியே மனசு பொறுக்காம கண்களை மூடிக்கிட்டு, அறிவற்றவளே, இந்த செயலை நீ ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த அம்மையார் சொன்னாங்க, சுதை சிலந்தி ஒன்று சிவலிங்கத்தின் மேல விழுந்துருச்சு, அதனாலதான் அதை ஊதி போக்கினேன் அப்படின்னாங்க. ஆனா திருநீலநக்கர் அதை ஏத்துக்கிடல. அதை வேறு வகையால நீக்கியிருக்கலாம், இப்படி செஞ்சு இறைவன் திருமேனியை எச்சில் படுத்திட்டேன், இப்படி அடாது புரிந்த உன்னை இக்கணமே நான் துறப்பேன், என்னை விட்டு போ அப்படின்னு கோபிச்சுக்கிட்டாரு. சூரியன் மறைய இரவு வந்துச்சு. கணவரின் கட்டளைப்படி ஒரு வாரம் அம்மையார் நீங்கி போனாங்க. நாயனார் மனைவியாரின் புலை தீர பூஜையை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. கணவரின் சொல்ல மீற முடியாத அம்மையார் திருக்கோயிலேயே அன்னைக்கு இரவு தங்கிட்டாங்க. அன்னைக்கு இரவு திருநீலநக்க நாயர் கனவுல சிவபெருமான் தோன்றி, உன் மனைவி உள்ளன்போடு ஊதி சிலந்தியை போக்கிய இடம் தவிர மற்ற இடங்களிலெல்லாம் சிலந்தியின் விஷ நீரால கொப்புளங்கள் கிளம்பி இருக்கு, அதை பார் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு. உடனே விழித்து கொண்ட நாயனார் நினைவில் நடந்ததா கனவை நினைச்சாரு. பொழுது விடுந்து கோயிலுக்கு போனாரு. சிவலிங்க திருமேனியை கண்டாரு. பெருமான் சொன்னது போலவே உண்மையாகி இருந்துச்சு. சிவபெருமானோட பெருங்கருணையை போற்றி வழிபட்டாரு. பிறகு மனைவியார் அன்போட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து முன்பு போல இல்லறம் இனிது செஞ்சாரு. இது இப்படி இருக்க திருஞான சம்பந்தரின் பெருமைகளை கேள்விப்பட்டு திருநீலநக்க நாயனார் அவரை கண்டு வணங்க விருப்பம் கொண்டாரு. அப்போ ஒரு நாள் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரோ அவரோட மனைவியார் மதங்க சூளாமணியும் உடன் வர சிவனடியார்களோடு திருஞான சம்பந்தர் அந்த ஊருக்கு பக்கத்துல வந்தாரு. இதை அறிந்த திருநீலநக்கர் உடனே தம் மனைவியாரோடு போய் மகிழ்ச்சியோட திருஞான சம்பந்தரை வணங்கினாரு. பிறகு அவரையோ உடன் வந்த அடியார்களையோ தம்மோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து திருவமுது செய்வித்தாரு. அன்னைக்கு இரவும் திருஞான சம்பந்தர் திருநீலநக்கரின் இல்லத்துல தங்கி விருந்துண்டாரு. பிறகு நாயனாரை அழைச்சு திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு இரவு அங்கு தங்க ஒரு இடம் கொடுக்கும்படி கட்டளையிட்டாரு. ஒருவேளை திருநீலநக்கர் அந்தணர் என்பதால நீலகண்ட யாழ்ப்பாணர்கிட்ட தீண்டாமை பாராட்டுவாரோ அப்படின்னு gnanasambandan நினைச்சார் போல. ஆனா திருநீலநக்கர் அக்கட்டளைப்படியே பெருமகிழ்வோட திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு நடுமனையில வேதிகை மேடையின் அருகே இடம் கொடுத்தாரு. யாழ்ப்பாணர் தம் மனைவியாரோடு அங்க உறங்கினார். அப்ப அங்க இருந்த ஓமகுண்டத்து நித்தியாக்கினி முன்ன விட அதிகமா கொழுந்து விட்டு இருந்துச்சு. அதனால திருநீலநக்கர் மகிழ்ந்தார். மறுநாள் தம்மோட புறப்பட்ட திருநீலநக்கரை அங்கேயே தங்கி வாழும்படி கட்டளையிட்டுட்டு திருஞான சம்பந்தர் அடியார்கள் தொடர அங்கிருந்து புறப்பட்டார். நேரா அயவந்தி கோயிலுக்கு போனார். சிவபெருமானை வணங்கி திருநீலநக்க நாயனாரோட பெருமையையும் சிறப்பித்து திருப்பதிகம் பாடினார். பிறகு அவர் பிற தலங்களை தரிசிப்பதற்காக புறப்பட்டு போனார். திருஞான சம்பந்தரின் கட்டளைப்படி சாத்தமங்கையிலேயே தங்கி வாழ்ந்திருந்தார் திருநீலநக்கர். இருந்தாலும் அவர் மனம் மட்டும் திருஞான சம்பந்தரிடமே லயித்து கிடந்தது. அதனால சில நாட்களுக்கு ஒரு முறை திருஞான சம்பந்தர் போகும் சிவத்தலங்களுக்கு தாமும் போய் அவரை கண்டு தொழுது அவரோட நட்பு பெருக்குடன் பழகிட்டு திரும்பி வருவார். பிறகு திருநல்லூர் பெருமணத்தில் நிகழ்ந்த திருஞான சம்பந்தரின் திருக்கல்யாணத்தை தாமே செய்வித்து திருநீலநக்க நாயனார் சிவபெருமானின் திருவடிப்பேற்றை அடைந்தார்.